அந்த பொண்ணு
ஏய், இங்க வாங்க.
மழை வருதுல்ல. நான் வாங்கி ஏ ஒளிஞ்சுக்கோங்க கொஞ்ச நேரம் வேணா ஒளிஞ்சு பவர் மாட்டேங்கிறீங்களா?
இதெல்லாம் எவ்வளோக்கா?
டுவெல் ருபீஸ் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குடா, கீழே வச்சிருக்கேன். மழை பெய்யறால கொஞ்சம் எடுத்து எடுத்து பன்னெண்டு ரூபாமா.
இது எவ்வளோப்பா? அது ஒன்று பன்னெண்டு ரூபா.
பத்து ரூபாலே மூணு சேர்ந்து இருபது ரூபால வரும். அந்த மாதிரிலாம் இருக்கு. நிறைய கம்மியில இருந்து எல்லாமே இருக்கு.
டீ கடை கலெக்ஷன் பாரு, டீ கடை கலெக்ஷன்.
ஆ பாப்பா, இந்த பாப்பா இது நல்லா இருக்கு பாப்பா இது.
நீங்க எடுங்க, பத்து ரூபா எடுங்கம்மா.
ஆனால் பன்னெண்டு ரூபா
அவங்க ஜாமான் வாங்கினாங்கல்ல,
ஓ, அது யாரு உங்க ஒய்ஃபா?
பத்து ரூபாய்க்கு கூடண்டா.
நான் காலைல போனேன்.
நீங்க எடுங்கம்மா, எடுங்க.
பட்டர்ஃப்ளை இந்த பாப்பாக்கு தான் பிடிக்கும்.
ஐயோ,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துட்டியாடா? எடுக்கிறியாடா?
ஜென்ரேட். ஆமா, ஜென்ரேட் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நாங்கள் இங்கே இங்கே பார்க்குக்கு நடக்க வந்தோம்.
அதெல்லாம் ஆளவே இல்லை, கரண்ட் வந்துருச்சு.
நாங்கள் நடக்க வந்த இடத்துல இங்கே பாருங்க, ஸ்டால் போட்டுருக்காங்க பாருங்க. பர்ஸ்லாம் வாங்குங்க, ஹேர் பின் வாங்குவாங்க.
ஆ
பர்ஸ் பாருங்க, பர்ஸ்லாம் அழகாக இருக்கு பாருங்க. பர்ஸ்லாம் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க போட்டுருங்க.
ரைட்டு.
இந்த மழையில கூட நனைஞ்சிட்டு போட்டுருக்காங்க பாருங்க.
அடடா,
இங்கே பாருங்க, கீ செயின்லாம் வச்சுருக்காங்க எல்லாம். அதாவது டெய்லி யூஸ் தான் இதெல்லாம் வந்து டெய்லி யூஸ் தான் இதெல்லாம்.
நான் அப்படியே தான் இங்கே தான் இருக்கிறேன்.
வந்து வாங்குங்க வந்து, நல்லா இருக்கு. பார்க்கு பக்கத்துலேயே அப்படியே பார்க்குக்கு வெளியில அப்படியே பார்க் பார்க்கு வெளியில பார்க்
ஆ சரி. ஆ.
பார்க்கு வெளியில போட்டுருக்காங்க பாருங்க. மெயின் ரோட்லேயே இருக்கு பாருங்க. வந்து வாங்குங்க. ஈவினிங் நடக்க வர்றவங்க வந்தீங்கன்னா இது மாதிரி வாங்க. பிள்ளைங்களுக்கு போட்டுக்கலாம், பெரியவங்க போட்டுக்கலாம், நல்லா இருக்கு. ஆ குவாலிட்டி நல்லா இருக்குங்க. சும்மா வீடியோக்காக நான் சொல்ல, உண்மையிலேயே குவாலிட்டி நல்லா இருக்கு. நானே ரொம்ப ரேராக தான் வாங்குவேன். இதுமாதிரி நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் வாங்குவேன். இங்க பாருங்க, மெட்டீரியல் நல்லா இருக்கு பாருங்க.
இதெல்லாம் நல்லா இருக்கும்
வாங்கலாம், நம்பி வாங்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இப்போல்லாம் இந்த மாதிரி தான் வருது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பேட்டர்ன் பார்த்தீங்களா? பென்சில் எப்படி காட்டுறேன் பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குன்னு என் பொண்ணு வச்சிருக்கேன்.
குழந்தைங்களுக்கு. கொரியன் கிளிப்ஸ் இதெல்லாம் கொரியன்
இந்த பாருங்க, குட்டி குழந்தைங்களுக்கு, இந்த குழந்தைங்களாம் வரும் இல்லையா, கொரியன் கிளிப்ஸ் ஆமா இது. இங்கே பாருங்க, எவ்வளோ ஹார்ட் ஷேப்பில் எவ்வளோ. பாப்பா உனக்கு பிடிக்கும்ல இந்த ஹார்ட் ஷேப்பு? ஆ ஆனால் இது போடாது. இது வந்து பாப்பா வேணும்னா எடுத்துக்கோ பாப்பா, நல்லாயிருக்கு. ஆ இது பாருங்க, இந்த பாருங்க கிளிப்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு வந்து வாங்கி போடுங்க. நடக்க வர்றவங்க வாங்க, வந்து வாங்குங்க, நல்லா இருக்குது பொண்ணுக்கிட்ட. இங்கே பாருங்க கிளிப்ஸ், விதவிதமாக கிளிப்ஸுங்க. ஐயோ விதவிதமாக கிளிப்ஸ் இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லாம் குவாலிட்டி பார்த்தாலே தெரியுது, குவாலிட்டி நல்லாயிருக்கு, பார்த்தாலே தெரியுது. சூப்பராக இருக்குது. வாங்க வந்து வாங்குங்க, எல்லாரும் வந்து வாங்க. நாங்கள் வந்து எங்க ஓ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும்.
கொரியன் இயரிங்ஸ் இருக்குமா? கொரியன் இயரிங்ஸ்
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரிங்ஸு, இயர்ரிங்ஸ் குழந்தைங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. டிசைன் டிசைனாக, கலர் கலராக, விதம் விதமாக. ஆஹா ரொம்ப அருமையாக இருக்குது. வாங்க வாங்குங்க, வந்து விருப்பப்பட்டவங்க வந்து வாங்கிட்டு போங்க. ஈவினிங் வரும்போது இப்படி வாங்கினா பாவம் அவங்களும் இதை நம்பி தானே நிற்கிறாங்க, வருவாங்க வாங்குவாங்க.
வேலண்டைன்ஸ் டேக்காக வாங்கி வேலண்டைன்ஸ் டே வருதுலம்மா, அதுக்காக.
அப்படி வேலண்டைன்ஸ் வேலண்டைன் டேஸ் வந்துருச்சுல, பிப்ரவரி மாதம் வரும்போது வருமே, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, வருமே.
ஆ, இன்னும் பத்து நாள் தான் இருக்கு.
ஓ இன்னும் பத்து நாள் தான் இருக்குது, பிப்ரவரி மாதம் தானே வரும். ஓகே, இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி வாங்கி கிஃப்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, பாய் ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டு எல்லாருக்கும் கிஃப்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் வாங்கி சொந்தங்களுக்கும் பண்ணலாம், அப்படிலாம் கிடையாது. குழந்தைங்க வீட்டில் தான் கிடையாதுங்க. அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அம்மா அப்பா எல்லாருக்குமே வாங்கிக்கலாம். லவ் பண்ணுறாங்க எல்லாருக்குமே வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஹேர் பேண்ட் பாருங்க, ஹேர் பேண்ட் பாருங்க, விதவிதமான ஹேர் பேண்ட் இருக்கும்.
யார் வேண்டாம் பாருங்க, நல்லா இருக்கா? ஐயோ நான் முடியவே இல்லை. மழை பெய்யுது, குளிர்துன்றதுக்காக நான் தொட்டு போய் துணியை போட்டு வந்துருங்க. பாருங்க, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இதே எவ்வளோ பாப்பா? நல்லா இருக்குதாடா? வெளிச்சமாக இருக்கா? நல்லா அந்த வெளிச்சத்தை நான் தெரியும். நல்லா அந்த அந்த இது வாங்கணும் பாப்பா எனக்கு. காதில் மாட்டுறது கிளீன் கிளீன் வச்சுக்கிறாங்களே, பிங்க், இந்த பிங்க் பிங்க் கலர் என் பொண்ணு இருக்கு பார்த்தீங்களா? என் பொண்ணு நிற்கிது பாருங்க, கேமரா தான் பிடிச்சிட்டு இருக்கு. எனக்கு ரெண்டு மூணு நாளைக்கு அதுதான் எனக்கு கேமராமேன். பாருங்க, ரெண்டு மூணு நாளைக்கு இந்த பொண்ணை வச்சு தான் நான் கேமரா எடுத்து போறேன். என் பொண்ணை வச்சு. இங்கே பாருங்க, அந்த கிளிப்பு பாருங்க, நல்லா இருக்குது. அந்த ஹேர் பேண்டு நல்லா இருக்கா? பாருங்க, இந்த மாதிரி இருக்கு, நிறைய இருக்கு. வாங்க, வந்து வாங்குங்க இந்த பொண்ணுகிட்ட. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு பொண்ணா வந்து சுயமாக சம்பாதிக்கணும். இந்த மழையில, இந்த வெயில்ல, இந்த குளிர்ல வந்து வந்து நின்று அந்த பொண்ணு இப்படி வந்து கடை போட்டிருக்குன்னா அதுவும் பத்து பைசா சம்பாதிக்கணும் இல்லையா? ஒரு பத்து ரூபா கையில் பார்க்கணும். பெண்கள் வந்து சுயமாக சம்பாதிக்கணுங்க. பெண்கள் சுயமாக புருஷனை நம்பி பிள்ளைங்களை நம்பிலாம் இருக்கக்கூடாது. கை கால் தெம்பு இருக்கிறதுக்கு நம்ம வந்து சம்பாதிக்கணும். இந்த பொண்ணு வந்து சின்ன வயசாக இருந்தாலும் இந்த பொண்ணு நல்லா வந்து பாருங்க, நிற்கிது பாருங்க. வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கும், ஈவினிங் டயத்தில் எவ்வளோ வேலை இருக்கும். இங்கே பாருங்க, அழகாக இருக்குல்ல? நம்ம யாருக்கு வாங்கி கொடுக்க போகிறோம்? வாங்கி கொடுக்கணும், வாங்கி கொடுங்க. நல்லா இருக்கு. ஓகே, போதுமா?
ஓகேவா?
Bye bye.